பிரபல எழுத்தாளர் na.parthasarathi அவர்கள் எழுதிய பேதைமை குடும்ப சிறுகதை. ரொம்ப மனசு உருக்கக்கூடிய ஒரு கதை. கேட்கலாமா? ரங்கு அக்காவை ரேலியில் எடுத்து விட்டிருந்தார்கள். காலை ஏழரை மணி. அக்கா அக்கா சாதம் போடுக்கா, பசியா இருக்குக்கா. நீ இன்னும் தூங்குறியே அக்கா, என்னைக்கும் நீ சீக்கிரமா எழுந்துடுவியே, இன்னைக்கு மட்டும் ஏன்க்கா இன்னும் தூங்குற? களைப்பா இருக்கா உனக்கு? இவாள்லாம் ஏன் உன்னை சுத்தி உட்கார்ந்து அழறா? சொல்ல மாட்டியாக்கா? இவாளுக்கும் பசிக்கிறதா, அதான் அழறாளா? குழந்தை ராமுவின் கேள்விக்கு தரையில் படுத்து கிடந்த ரங்கு அக்கா பதிலே சொல்லவில்லை. ராமுவுக்கு அதற்கு மேல் பொறுமை இல்லை. கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டு அக்காவின் தலையை தன் பிஞ்சு கைகளால் பிடித்து ஆட்டத் தொடங்கினான். அக்காவை தூக்கத்தில் இருந்து எழுப்பி சாதம் போடச் சொல்ல வேண்டும் என்பது அவன் எண்ணம். அக்காவின் தலை இரண்டு பக்கத்திலும் அவன் தள்ளியபடியெல்லாம் புரண்டு விழுந்தது. சுற்றி அழுது கொண்டிருந்தவர்களில் வயதான ஒரு அம்மாள், ஏண்டா தொண தொணன்னு பேசின்னு இருக்க, அக்கா இனிமே எழுந்திருக்கவே மாட்டாடா, அந்தண்ட போ என்றாள். ஆனால் ராமு விடவில்லை. அக்கா ஏன் எழுந்திருக்க மாட்டா? அவ செத்து போயிட்டாடா. எதுக்காக செத்தாளா? அவ மட்டும் ஏன் சாகணும்? அவளை சுவாமி அவர்கிட்ட அழைச்சிண்டுட்டார், அதனால அவ செத்து போயிட்டா. சுவாமி ஏன் அக்காவை மட்டும் அழைச்சிக்கணும், என்னையும் கூட்டிக்கப்படாதோ? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல அந்த அம்மாளுக்கு தெரியவில்லை. தூரத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த ராமுவின் அப்பா வெங்கட்ராம் ஐயருக்கு கண்களில் நீர் தேங்கிவிட்டது. மேல் வேஷ்டியால் கண்களை துடைத்துக் கொண்டார். ராமுவின் பிடிவாதம் அதிகமாயிற்று. கீழே கிடத்தப்பட்டிருந்த ரங்கு அக்காவை எழுப்புவதற்காக ஆட்டி அசைத்து தொந்தரவுகள் செய்யலானான் ராமு. சுற்றி உட்கார்ந்து தலைவிரி கோலமாக அழுது கொண்டிருந்த பெண்களால் அவனை அடக்கவோ கண்டிக்கவோ முடியவில்லை. வெங்கட்ராம ஐயர் எழுந்திருந்து வந்தார். அழுது கொண்டிருந்தவர்கள் அடக்க ஒடுக்கமாக ஒதுங்கி நின்று வழிவிட்டார்கள். அக்கா எழுந்திருக்கா, சாதம் போட நாளியாச்சு, எனக்கு பள்ளிக்கூடம் போகணும். ராமு அணத்திக் கொண்டிருந்தான். அங்கே வந்த வெங்கட்ராம ஐயர் அவனை வாரி எடுத்து தூக்கி கொண்டு போனார். பெண்கள் கசமுசவென்று அழுகைக்கிடையே பேசிக் கொண்டார்கள். ரங்குதான் தினமும் இந்த பிள்ளைக்கு காலங்காத்தால எழுந்ததும் சாதம் பிசைஞ்சு போடுவா. இந்த ரெண்டரை வருஷமா அவ கையால பழையது சாப்பிட்டு பழக்கம் இதுக்கு.
ஐயோ பாவம், குழந்தை தானே, அவ தூங்குறான்னு நினைச்சிட்டு இருக்கு. குழந்தை தானே, ஏதோ அஞ்ஞானம் பழக்கம் அப்படி. அவ போயிட்டான்னு அதுக்கு தெரியல பாவம். பாவி பொண்ணு, புருஷன் வீட்டுலதான் பூவும் மஞ்சளுமா வாழ கொடுத்து வைக்கலன்னா இங்க வந்து இப்படியா அல்பாயுசுல போகணும். வெங்கட்ராம ஏற்கனவே ஆத்துக்காரிய யமன் கையில விட்டுட்டு கஷ்டப்பட்டு நாளை கடத்தின்னு இருந்தான். இந்த புள்ள ராமுவ பிரசவம் வச்சுட்டு செத்தவாவ. இப்போ வீட்டோட அடைஞ்சு கிடந்த பொண்ணும் இப்படி போயிட்டாளே. குழந்தைக்கு வயசு போறாது, ஒத்தனா இருந்துட்டு எப்படி வச்சு காப்பாத்தி ஆளாக்கி விட போறானோ தெரியல. எல்லாம் இந்த புள்ள பிறந்த வேலைதான். இத பெத்த மூணாம் நாள் பெண்ணு அறுத்துண்டு வந்து நிக்கினா அதே ஏக்கம். ஏழாவது நாள் அவ விதவ பொண்ணையும் இந்த குழந்தையையும் அவனையும் விட்டுட்டு போய் சேர்ந்தா. பெண்களின் இந்த சம்பாஷணைகள் எல்லாம் கையில் ராமுவை பிடித்து கொண்டு சற்று தொலைவில் நின்ற வெங்கட்ராம் ஐயருக்கும் கேட்டன. பெண் வாழா வெட்டியாக வந்து விட்டாளே என்ற கவலை ஒரு புறம் இருந்தாலும் வீட்டை கட்டி காத்து கொண்டிருந்தாள் அவள். இப்போது அவளும் அவரை கைவிட்டு போய்விட்டாள். நாள் தவறாமல் காலையில் அவள் கையால் சாதம் சாப்பிட்டு பழகி போன இந்த குழந்தை ராமுவுக்கு கூட அவள் செத்து விட்டாள் என்பதை நம்ப முடியவில்லை. நானும் அப்படி இருந்துவிட முடியுமா என்று அவர் தமக்குள் சிந்தித்தார். மனிதர்கள் பெரியவர்களாவதன் பலன் துக்கத்தை உணர்கின்ற அறிவை பெறத்தானா? செத்தவனை தூங்குகிறான் என்று எண்ணிக்கொண்டு உரிமையோடு எழுப்பி சாதம் போட கூப்பிடுகிறது இந்த குழந்தை. பாசமும் உறவும் உள்ளவர் செத்து போனாலும் இவனைப் போல அந்த சாவை உணராத பேதைமை எல்லா மனிதர்களுக்கும் இருந்துவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அப்பா, ரங்கக்காவ நீயாவது எழுப்புப்பா, வயித்த பசிக்கிறது, பழையது பெசஞ்சு போடச் சொல்லணும்பா என்று ராமுவின் அனத்தல் பழையபடி ஆரம்பித்து விட்டது. அவருடைய சிந்தனை கலைந்தது. ரங்கக்கா செத்து போயிட்டாடா ராமு, நீ சமத்தோ இல்லையோ, இப்படி அழுது முரண்டு பண்ணப்படாது. உனக்கு வேற யாரையாவது போடச் சொல்றேன். வேண்டாம் போ, நீ பொய் சொல்ற. ரங்கக்கா ஒன்னும் செத்து போகல, அவ தூங்குறா. வேணும்னா நான் எழுப்புறனே. ராமு மறுபடியும் ரங்க அக்காவின் சடலத்தை நோக்கி ஓடினான். பரபரவென்று அவன் கையை பிடித்து இழுத்து வந்து உட்கார்த்தினார் அவர். தம் மனதையெல்லாம் சமாதானப்படுத்தி அடக்கிக் கொள்ளலாம் போலிருந்தது. ராமுவை எப்படி சமாதானப்படுத்துவது என்பதுதான் அவருக்கு புரியவில்லை. யாரோ ஒருவர் பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்கு போய் இரண்டு இட்லி வாங்கி வந்தார். வெங்கட்ராம ஐயர் பாதி நயமாகவும் பாதி பயமுறுத்தியும் அவனை சாப்பிடச் செய்து விடலாம் என்று எண்ணினார். இதெல்லாம் எனக்கு வேண்டாம் போ, ரங்கக்கா ஈய கச்சட்டியில பிசைஞ்சு போடுவாளே, அந்த பழைய சாதம் தான் வேணும் எனக்கு. அக்காவை எழுப்புப்பா.
குழந்தை இட்லி பொட்டலத்தை காலால் எத்தி உதைத்து விட்டான். துக்கம் நிறைந்த மனநிலை, சகிப்புத்தன்மை எல்லாவற்றையும் மறந்து ஒரே ஒரு கணம் கோபத்திற்கு ஆளாகிவிட்டார் அவர். பளீரென்று அடுத்தடுத்து அவனுடைய முதுகில் இரண்டு அறைகள் விழுந்தன. ராமு கீழே விழுந்து காலை உதைத்துக் கொண்டே வீறிட்டு அழுதான். அக்கா, ரங்கக்கா, அப்பா அடிக்கிறா, அக்கா நீ எந்திருந்து வந்து பார்க்க மாட்டியா? திடீரென்று எழுந்திருந்து ஓடியவன் அக்காவின் சடலத்தருகே சென்று விட்டான். தலைமயிரை பிடித்து பிய்த்து இழுத்து அவளை எழுப்ப முயன்றான். அட ராமா, குழந்தையை இப்படி கிட்ட விடுவாளோ? ஆகாத காரியம்னா இது என்று அழுத்துக்கொண்டே வயதான பாட்டியம்மாள் ஒருத்தி மீண்டும் குழந்தை ராமுவை எடுத்து இழுத்து வந்து அவர் அருகில் விட்டாள். வெங்கட்ராம் ஐயர் திமிரி ஓட முயல்கிற குழந்தையை கைகளால் இறுக்கி பிடித்து கொண்டார். நீங்களே குழந்தையை வச்சுக்கிட்டு இருந்தா மேல காரியங்களை செய்ய வேண்டாமா? யாருகிட்டையாவது சமாதானப்படுத்தி விட்டுட்டு வாங்கோ, காரியங்கள் நடக்கணும் இல்லையா? நாளைக்கு ஆகிண்டே இருக்கு. புரோகிதர் அவசரப்படுத்தினார். அதற்குள் அங்கிருந்த ஒருவர் தந்திரமாக ஒரு காரியம் செய்து குழந்தை ராமுவை விலக்கி கூட்டிக் கொண்டு போக முன்வந்தார். ராமு, கடைக்கு போய் நிறைய பெப்பர்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். ரங்காக்காவுக்கு கூட கொஞ்சம் கொடுக்கலாம், வரையா? அப்படி கொடுத்தா ரங்கக்கா எழுந்திருந்து சாதம் போடுவாளா? ஆ, கட்டாயம் போடுவா. அவளுக்கு மிட்டாய் கொடுத்தியானா உன் மேல ரொம்ப பிரியம் உண்டாகும் இல்ல? நெசமாவா? ஆமா ராமு, நெஜந்தான். அப்ப வா, கடைக்கு போலாம். நீங்க காரியத்தை பாருங்கோ, நான் இவனை கொண்டு போய் கவனிச்சுக்கிறேன் என்று ஜாடையாக வெங்கடசாமி ஐயரிடம் கூறிவிட்டு குழந்தை ராமுவை தூக்கி கொண்டு போனார் அந்த சாமர்த்தியக்காரர். அன்றைக்கு காரியங்கள் ஒரு வழியாக முடிந்துவிட்டன. வெங்கட்ராம ஐயர் மயானத்தில் இருந்து வீடு திரும்பும் போது மணி நாலுக்கு மேல் ஆகிவிட்டது. குழந்தை ராமுவை கொண்டு போன மனிதர் ஏழு மணி சுமாருக்கு திரும்ப கொண்டு வந்து விட்டார். அப்போது அவன் தூங்க ஆரம்பித்திருந்த சமயம். அதனால் வெங்கட்ராம ஐயர் அதிக சிரமமின்றி அப்படியே படுக்கையில் வாங்கி விட்டுவிட்டார் அவனை. ஓர் உயிரை பறிகொடுத்த துக்கம். விடிய விடிய உறக்கம் அவரை அண்டவில்லை. குழந்தை ராமுவோ விடுகிற வரை நிம்மதியாக தூங்கினான். பொழுது விடிந்தது. விடுகிற சமயத்தில்தான் அவருக்கு லேசாக கண்களை சொருகிற்று. அந்த சமயம் பார்த்துத்தான் குழந்தை ராமு விழித்து கொண்டான். ரங்கக்கா எங்கப்பா, எழுந்திருக்கலையா இன்னும்? ரங்கக்கா இல்லடா, நீ தூங்கு. அக்கா எங்கப்பா சொல்லு. தூங்கி தொலைடா, என் பிராணனை வாங்குற, அவ செத்து போயிட்டாடா. செத்து போறதுனா என்னப்பா? சீ கழுத, தூங்குறியா உத வேணுமா? ரங்கக்கா வேணும் எனக்கு, அக்காவை பார்க்கணும். ஆ குழந்தை ராமு மறுபடியும் தேம்பி அழ ஆரம்பித்து விட்டான். ராமுவை அந்த வருடம்தான் பள்ளிக்கூடத்தில் ஒன்னாம் வகுப்பில் சேர்த்திருந்தது. வீட்டில் அவனை சமாதானப்படுத்துவது கஷ்டம் என்று மெல்ல எப்படியோ அக்காவை பற்றி மறக்கச் செய்து அவனை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பிவிட்டார் அன்று. அவன் பள்ளிக்கூடத்திற்கு போய் விட்டதனால் அன்று காலையில் செய்ய வேண்டிய இரண்டாம் நாள் சஞ்சயன கிரியைகளை தடங்கல் இல்லாமல் நேரத்தோடு அவரால் செய்ய முடிந்தது. அதே தெருவிலிருந்து இரண்டாம் கிளாஸ் படிக்கும் பையன் ஒருவன் பள்ளிக்கூடத்திற்கு போனான். அவன் ராமுவின் மேல் வீட்டுக்கார பையன். ராமுவை விட ஒரு வயது பெரியவன். அவனோடுதான் ராமுவை சமாதானப்படுத்தி பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பியிருந்தார் அவனுடைய அப்பா. அந்த பையன் பெயர் கோவிந்தன். ராமு அவனை கோந்து என்று கொச்சையாக கூப்பிடுவது வழக்கம். அன்று பள்ளிக்கூடம் போகும்போது ராமு கோந்துவிடம் சில கேள்விகளை கேட்டான். ஏண்டா கோந்து, உன்ன ஒன்னு கேக்கறேன், பதில் சொல்லுவியோ? என்னடா வேணும் கேளு சொல்றேன். செத்து போறதுன்னா என்னடா உனக்கு தெரியுமாடா? கோவிந்தனுக்கு செத்து போவதை பற்றிய ஒரே ஓர் அனுபவம்தான் இதுவரை தெரியும். அவனுடைய அத்தை ஒருத்தி விளிம்பு சுவர் இல்லாத கிணற்றில் தண்ணீர் தூக்கும் போது காலில் தாம்பு கயிறு பின்னி உள்ளே விழுந்து செத்து போனாள். இதுதான் செத்து போவது பற்றி கோவிந்தனுக்கு தெரிந்த ஒரே ஓர் அனுபவம். எனவே இந்த அனுபவத்தை அனுசரித்தே ராமுவின் கேள்விக்கு அவன் பதில் கூறினான். செத்து போறதுன்னா கிணத்துல விழுந்துடணும்டா, அதுதான் செத்து போறது. எங்க அத்தை அப்படிதாண்டா செத்து போனா. அப்போ கிணத்துல விழுந்தா நிச்சயமா செத்து போயிடலாமாடா? ஆமாண்டா. அப்படியானா எங்க ரங்க அக்கா கிணத்துல விழவே இல்லையே, அவ செத்து போயிட்டான்னு அப்பா சொல்றாரே, அது எப்படிரா கிணத்துல விழாம செத்து போக முடியும்? அது என்னமோ எனக்கு தெரியாதுடா என்றான் கோந்து. அப்பா பொய் தாண்டா சொல்றாரு. அப்ப பொய் இல்லடா, உங்க ரங்க அக்கா நெசமாவே செத்து போயிட்டாடா. நேத்து சுடுகாட்டுல கூட கொண்டு போய் நெருப்ப வச்சுட்டாளே. ஐயோ, அக்காவுக்கு சுடாதோ? அது என்னவோ எங்க அத்தை செத்து போன போது கூட இப்படிதான் நெருப்ப வச்சா. செத்து போயிட்டா அவளுக்கெல்லாம் சுடாத போல இருக்குடா என்றான் பதிலுக்கு கோந்து. ஏண்டா கோந்து, செத்து போனா அவளை அப்புறம் பார்க்க முடியாதோடா? செத்து போனவாள செத்து போனவா தாண்டா பார்க்க முடியும். அப்போ நீ செத்து போனா இப்பவே உங்க அத்தைய பார்க்கலாம், நான் செத்து போனா உடனே ரங்க அக்காவை பார்க்கலாம் இல்லையாடா கோந்து? ஆமாண்டா பார்க்கலாம். சத்தியமா பார்க்கலாண்டான்னா?
அன்று பள்ளிக்கூடம் நடந்து கொண்டிருந்த நேரம் முழுவதும் செத்துப்போவதை பற்றிய சிந்தனையிலேயே முழுக்க முழுக்க ஆழ்ந்து போயிருந்தான் குழந்தை ராமு. கோவிந்தனோ ராமுவுடன் பேசி முடித்ததுமே அந்த பிரச்சனையை மறந்துவிட்டான். குழந்தையுள்ளம் பேதைமை நிறைந்தது. நன்மையோ தீமையோ கேட்பனவெல்லாமே அங்கு நம்பிக்கைக்குரிய உண்மைகளாக பதிந்து விடுகின்றன. செத்துப்போவதை பற்றி கோவிந்தன் கூறிய உண்மைகளும் இப்படித்தான் குழந்தை ராமுவின் மனதில் பதிந்து விட்டன. பகல் பன்னிரண்டரை மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டார்கள். ராமு பையை எடுத்துக்கொண்டு கோவிந்தனின் துணையை எதிர்பார்க்காமலே வீட்டுக்கு ஓடினான். வீட்டு வாசல் திண்ணையில் இரண்டாம் நாள் காரியங்களை முடித்துவிட்டு யாரோ துக்கம் விசாரிக்க வந்தவர்களோடு பேசிக் கொண்டிருந்தார் வெங்கட்ராம ஐயர். ராமு பள்ளிக்கூடத்திலிருந்து வந்து உள்ளே சென்றதை அவர் கவனிக்கவில்லை. பத்து நிமிடங்கள் கழிந்தன. கொல்லைப்புறம் கிணற்றில் இருந்து தண்ணீரில் கல்லை தூக்கி போட்ட மாதிரி ஓர் ஓசை வந்தது. அப்போது வெங்கட்ராம ஐயர் அருகில் இருந்த இருவரும் திடுக்கிட்டனர். அது என்ன சார், கொல்லையில சத்தம் கேக்குது என்று வந்தவர்கள் திகைப்போடு கேட்டனர். சிறிது நேரத்தில் மூவரும் எழுந்திருந்து கொல்லை பக்கம் சென்று கிணற்றை எட்டி பார்த்தனர். ராமு தண்ணீரை விழுங்கி விழுங்கி உடல் மேலும் கீழுமாக போய் வர நீர்ப்பரப்பில் தத்தளித்துக் கொண்டிருந்தான். வெங்கட்ராம ஐயர் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு பதறி அழுதார். பக்கத்தில் இருந்தவர்களில் ஒருவர் கயிற்றை கட்டிக்கொண்டு அவசர அவசரமாக கிணற்றுக்குள் இறங்கினார். குழந்தை ராமு கிணற்றில் நிறைய தண்ணீரை குடித்திருந்தான். உடம்பு ஊதி வெளுத்திருந்தது. வயிற்றில் இருந்த தண்ணீரை எல்லாம் வெளியேற்றி பிரக்ஜை உண்டாக்குவதற்கே மாலை ஆறு மணி ஏழு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. பிரக்ஜை வந்ததும் அவன் தன் நினைவோடு பேசவில்லை. குழந்தை ஏன் இப்படி செய்தான்? தவறிப்போய் கிணற்றில் விழுந்தானா அல்லது வேண்டுமென்றே விழுந்து விட்டானா என்பது எதுவும் தெரியாமல் தவித்தார் வெங்கட்ராம் ஐயர். மறுநாள் காலையில்தான் ராமு பிரக்ஜையுடன் தெளிவாக பேசவும் செய்தான். அவன் வாயிலாகவே விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக மெல்ல அவனை கேள்விகள் கேட்டார் அவர். ஏண்டா கிணத்துல விழுந்த? நான் விழல, நானாகவே வேண்டும்னு தான் குதிச்சேன். டேய், ஏண்டா குதிச்ச? செத்து போறதுக்காக. அதுக்கு இப்போ என்ன அவசரம்டா? அதுக்கெல்லாம் நேரங்காலம் இருக்கு, இப்ப கிடையாது. செத்து போனாதான் செத்து போனவாளை பார்க்கலாமா? எனக்கு உடனே ரங்கக்காவை பார்க்கணும், அதனாலதான் செத்து போறதுக்காக கிணத்துல குதிச்சேன். செத்து போறதுன்னா கிணத்துலதான் குதிப்பாளோடா? அப்படித்தானே அடுத்தாத்து கோந்து சொன்னா.
வெங்கட்ராம் ஐயர் அடுத்த வீட்டு கோவிந்தனை தனியா அழைத்து மிரட்டி விசாரித்தார். அவன் காலையில் பள்ளிக்கூடம் போகும்போது ராமு தன்னிடம் கேட்ட கேள்விகளையும் தான் அவற்றிற்கு கூறிய பதில்களையும் ஒன்று விடாமல் அப்படியே ஒப்பித்து விட்டான். எல்லாவற்றையும் கேட்டபோது அவருக்கு சிரிப்புதான் வந்தது. பெண்ணை பறிகொடுத்த துயரையும் மறந்து ஒரு வினாடி அவர் தமக்குள் சிரித்து கொண்டார். இந்த உலகத்தில் அறிந்து உணர்ந்து அனுபவங்கள் பெறுவதில் உண்மையான இன்பம் இல்லை. ஒன்றையும் அறியாமல் இருக்கிறதே குழந்தை, அதனுடைய பேதமையில்தான் இன்பம் இருக்கிறது என்று மனப்பூர்வமாக தோன்றியது அவருக்கு. ராமு ஏதோ கேட்க ஆரம்பித்தான். அப்பா, என்னடா ரங்கக்காவ சுடுகாடுல கொண்டு போய் நெருப்ப வச்சு எரிச்சிட்டேலாமே? ஏன்பா, யாரு சொன்னாடா? கோந்துதான்ப்பா சொன்னான். அவன் இன்னும் என்ன சொன்னான்? எல்லாத்தையும் சொல்லு. செத்து போனவாளுக்கு நெருப்பு சுடாதுன்னு கூட சொன்னாம்பா. ஆ? அவருக்கு திரும்பவும் சிரிப்பு வந்தது. கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டார். குழந்தை தப்பாக நினைத்துவிடக் கூடாதே, அதற்காக. na.parthasarathi அவர்கள் எழுதிய பேதைமை சிறுகதை முற்றும்.